ஒரு நாள் அல்லாவ சந்திக்கணும் ஒரு நாள் அல்லாவ சந்திக்கணும் அந்த நாளுக்கு நீ என்ன என்ன பதில் சொல்ல சொல்ல நாளில் உனக்கு இவ்வளவு என்று என்னை நீ சந்தாசிதாயா என்று கேட்டால் என்ன சொல்ல போகின்றோம் என்ன சொல்ல போகின்றோம் பதில் இருக்கின்றதா பதில் இருக்கின்றதா ஏன் கேட்டா சொல்றதுக்கு பதில் இருக்கா

ஒண்ணு பார்க்க நேரம் இல்ல உனக்கு சஜிதா செய்ய நேரம் இல்ல உனக்கு நன்றி செலுத்த எனக்கு நேரம் இல்ல உனக்கு சஜூது செய்வதற்கு எனக்கு நேரம் இல்ல உனக்கு என்னால் உன்னை வந்து சொல்வதற்கு எனக்கு நேரம் இல்லை என்று சொல்ல முடியுமா அல்ல அவளுக்கு சென்று யோசிச்சு பார்க்கணும் இந்த நிலையில போய் நிற்குமா இன்னைக்கா இருந்தாலும் மௌத்து வந்துடும்ல மௌத்துக்கு பின்னால் அல்லாவா சந்திக்கும் இல்ல இங்க உள்ள யாராவது மௌத்தை மறுத்தவர்கள் இருக்கின்றார்களா இல்லை நான் இந்த உலகத்திலேயே வாழப்போகிறேன் என்று நினைத்துக் கொண்டு இருக்கின்றோமா